பாய்ஸ். எங்க அண்ணன் மெக்கானிக்கும் நானும் இன்று முழுவதும் கடையில் ஒரு நாள் முழுவதும் அவரின் எவ்வளவு கஷ்டங்கள் இருக்கிறது, நஷ்டங்கள் இருக்கிறது என்று பார்த்து வருகிறோம். நீங்கள் தான் அவருக்கு ஆதரவு தர வேண்டும்.
இனிய இரவு வணக்கம் நேயர்களே.
என் பொண்டாட்டி ஆதரவு கொடுத்தா போதும்டா.
பள்ளி கல்லூரி
என்னது
என் பொண்டாட்டி ஆதரவு கொடுத்தா
மாணவர்களுக்காக கோடை பண்பலை 100.5 இளமை பேசுகிறது.
பார்த்தீங்களா, நம்ம சொல்கிறாப்புல
இன்றைய இளமை பேசுகிறது இளையோருக்கான மனநல ஆலோசனை நிகழ்ச்சியாய் மனமே சுகமா.
வீலை மட்டும் ஏற்றி விட்டு நம்ம வண்டியை பாருங்க ஜி. நம்ம வண்டி இப்படி இருக்கு பார்த்துக்கோங்க காய்ஸ். வண்டி இப்படி ஆகி போச்சு.
நிகழ்ச்சியின் சிறப்பு விருந்தினராக சேலம் மனநல மருத்துவர் டாக்டர் அசோக் அவர்கள்.
சபரி ஆசிரம் பார்த்தீங்கன்னா அவர் வண்டியில் கொடூரமாக லைட் மாட்டியிருக்காரு. அவரும் கொடூரமாக இருக்காரு. அவர் லைட் எரியலையா?
நேயர்கள் மற்றும் மாணவர்கள் வரவேண்டிய எண்கள்: அறிமுக மாணவர்கள் மற்றும் நேயர்கள் 24 24 24 வழக்கமான நேயர்கள் மற்றும் மாணவர்கள் 24
அவன் வாய்ப்புண்டிய குறைச்சி இல்லைன்னா கலை நானே பேட்டரி கொடுத்துருக்கேன். வாய்ப்புண்ட என் சொந்தக்காரன்
ஆ பேட்டரி தான் ஏற்றிருக்கலாம்ல.
24 29.
காலைல நீ கம்முன்னு இருந்தாலும் அவர் பேட்டரியை கொடுத்துருப்பாரு.
முன்னிணைப்பாக 045242.
நீ நான் எடுத்துக்கிறேன் வச்சுக்கிறேன்னு எல்லாம் அதான் கொடுக்காம வச்சிருக்காராம்.
நீ போ. நீ என்ன
இன்றைய இளமை பேசுகிறதுல மனமே சுகமால இளமையில் மனநலம் எதிர்காலத்தின் அடித்தளம் என்ற தலைப்புல தான் பேச போறோம்.
இல்லே ஒழுங்கா கேட்டால் கொடுப்பாரு. பேட்டரி எடுத்துக்கிறேன்னு இருந்தா எடுத்துக்கோடான்றுவாரா.
வணக்கம் டாக்டர்.
ஆ
அனைவருக்கும் வணக்கம்.
ஆ
எப்படி இருக்கீங்க டாக்டர்?
நல்லா இருக்கேன். அங்க நிலையத்துல எல்லாரும் நல்லா இருக்கீங்களா?
எல்லாரும் நலமா இருக்கோம்.
நீ வாய் வந்து கலை இன்னைக்கு வார்த்தையை விட்டதே தப்பு இல்லை.
உங்களுக்கு ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
ஒரே கலை
உங்கள் அனைவருக்கும் இந்த நிகழ்வை கேட்டுக்கொண்டிருக்கும் அனைத்து நேய சொந்தங்களுக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
சும்மா சொல்லுவார் என்ன.
இளமையில மனநலம் எப்படி இருக்கணும்
நீ என்ன 200 ரூபா கொடுத்தியா?
டாக்டர்?
ஏய் உனத்தானே சபரி நட்டம், பேட்டரி எங்கேயும் வாங்க முடியாது
இளமையில இளமையில் மனநலம் எதிர்காலத்தின் அடித்தளம் அப்படின்ற தலைப்பை நாம் இன்னைக்கு
இல்லையா?
போய் 300 ரூபா கொண்டா.
தேர்ந்தெடுத்திருக்கோம். இதற்கு என்ன முக்கிய காரணம் அப்படின்னா, நம்ம இளமையில் இருந்து ஒரு குழந்தையை வளர்த்து ஆளாக்கும்
அடுத்து வந்து மொத்தால் இங்கே ஒரு பானை எடுக்கணும், செருப்பால் அடிப்பேன்.
இதை மரியாதை உலகத்துல பேட்டரி எல்லாம் கொடுத்துருவாரா.
நாம் விரும்புவது நன்றாக படிக்க வேண்டும், நல்ல வேலைக்கு செல்ல வேண்டும், நல்ல திருமணம் நடக்க வேண்டும், நல்ல வசதி வாய்ப்புகளோடு இருக்க வேண்டும் என்பதுதான் அனைத்து பெற்றோர்களுடைய
நீ இங்கே வந்து எந்த நொட்டு நொட்ட முடியாது. நீ கலை எங்கே வேணாலும் நொட்டு. உன் வண்டியை வந்து கலை துண்டா தூக்கி எறிய விட்டுருவேன். மோத்தால இது ஒரு திருப்புளியோட எடுக்க முடியாது. இங்கே
எப்படி எங்க அண்ணன் டைலாக்?
நோக்கமாகவும் முக்கியமான ஒன்றாகவும் இன்னைக்கு இருக்கு.
நான் துண்டா எரிஞ்சிருவேன்.
ஆனா அந்த பிள்ளைகளை நாம் வந்து உடல் அளவில் ஆரோக்கியமாக வளர்க்கிறோமா, மனதளவில் ஆரோக்கியமாக வளர்க்கிறோமா என்று இரண்டு கேள்விகளை கேட்டால் அநேகமா இல்லை என்றுதான் சுடும் உண்மை என்று கூட நான் சொல்லுவேன்.
பேட்டரி வாங்குற வரைக்கும் கம்முன்னு கொடுக்க மாட்டாரு. சைஸா காலையில ஏற்றிருக்கலாம் பேட்டரியை. நீ போடா, அதை ஒரு பேட்டரியை எக்ஸ்ட்ரா எவ்வளோ தரணும்னு கேட்டு எடுத்துக்கோடா. உனக்கு பிடிச்ச பேட்டரி எடுறா, எக்ஸ்ட்ரா எவ்வளோன்னு கேள்றா அவர்கிட்ட.
அந்த அளவிற்கு உடல் சார்ந்த நோய்களும் மனம் சார்ந்த நோய்களும் நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே போவது ஒரு ஆரோக்கியமான சமுதாயத்திற்கு அழகல்ல என்று கூட சொல்வேன்.
அவரெல்லாம் சொல்ல மாட்டாரு. நான்லாம் அவர்கிட்ட இருந்து எடுத்து மாட்டிக்கிட்டு எவ்வளோ வேணும்னு கேட்டால் சரின்றுவாரு.
அதிலும் குறிப்பாக
இல்லை
உடலை காட்டிலும் மன ஆரோக்கியத்திற்கு சிறு வயதிலிருந்தே சரியான அளவில் முக்கியத்துவம் கொடுக்காம இருக்கிறதுனாலதான் இன்றைக்கு மனநலம் சார்ந்த நோய்கள் என்றைக்கும் விட அதிகரித்து கொண்டே போய்கொண்டே இருக்கு.
அந்த பேட்டெல்லாம் எடுக்க முடியாது. அதெல்லாம் கண்டா எது நல்லா இருக்கும்?
இதை பத்தி தான் நம்ம இன்னைக்கு பேச போறோம்.
அளவுக்கு இல்லையா?
சரி, இதுல இளமையில மனநலத்தை நம்ம எப்படி வச்சுக்கணும்? மாணவர்கள், கல்லூரி படிக்கிற மாணவர்கள் எல்லாருமே.
4 பேர் பார்க்குறீங்க காய்ஸ். நம்ம வண்டிக்கு நைட்டு போர்க்கு ஏற்றிட்டோம்னா நாளைக்கு வயரிங் செட் வேலை முடிச்சிடலான்னு இருக்காரு.
கல்லூரி படிக்கிற மாணவர்கள் இல்லை, எல்லாருமே வந்து மனதை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ள வேண்டும் தான் நம்மளும் விரும்புவோம்.
நான் போர்க்கு ஏற்றி டைமிங் செயின் வேலை பார்க்க சொல்கிறேன், நம்ம அண்ணன் பார்க்க மாட்டேங்கிறாரு. 6 பேர் பார்க்குறீங்க, ஏதாவது சொல்லுங்கள்.
மனதை மகிழ்வாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதுதான் நம்ம அனைவருடைய நோக்கமா இருக்கும், இருக்கணும்.
நம்ம வண்டி ரிப்பேர் பார்க்க சொல்லுங்கள். வண்டி இல்லாமல் ரொம்ப துன்பமாக இருக்குது. சபரிவாசன் பார்த்தீங்கன்னா பேட்டரிக்காக மண்டையை போயிட்டு காய போட்டுக்கிட்டு இருக்காரு.
ஆனா என்ன செய்யறோம்னா பல்வேறு பிரச்சனைகள்ல
ஒரு பேட்டரியை தூக்கிட்டு வர்றாரு.
இதா இருக்குலா?
மன உளைச்சல்கள்ல சிக்கி தவிக்கிறோம்.
இதா இது.
செல்ஃப் இருக்காது, இது இருக்காது.
அதுல இளமையில
அது
எது?
மன ஆரோக்கியம்
எது இதில்
ரிட்டன் சார்ஜ்
என்பது
4 ஆம்ஸ் எத்தனை
3
நம்ம வாழ்க்கையோட ஒரு முக்கியமான
ஆம்ஸ் பேட்டரி?
போறதேன்.
4
அது 5 ஆம்ஸ் பேட்டரி ஏறா எவ்வளோன்னு
கட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா இந்த
சரி விடு.
கேட்டு குடுறா.
இந்தா
பருவத்துல இருக்கிற
இன்னொரு 200 ரூபா ஒரு எடுத்துக்கோ.
எண்ணங்கள் என்கிற சிந்தனைகள், இவர்களுடைய உணர்வுகள்,
இந்த பாத்தீங்களா?
லைட்டா நான் தரேன்டா.
ஃபீலிங் அல்லது எமோஷன்ஸ் சொல்றோமே அந்த உணர்வுகள், பழக்கங்கள்,
லைட்டு விட்டு எல்லாமே ஹெவி லைட்டாக தரேன்டா.
எடுத்து கொடுத்து விடுங்க, எவ்வளோ அமௌண்ட்னு சொல்லுங்க, கொடுப்பியா அவன்.
அவர்களுடைய பிஹேவியர், அவங்க யார் கூடலாம் பழகுறாங்க, யாருடைய நட்பை அவர்கள்
இல்லை இல்லை, அதை லைட்டு போட்டிருக்கேன். ஹெவியாக போட்டு ஹெவியா.
வண்டியில் கட் பண்ணி விடணும் நிறையா.
ஏற்றுக்கொள்கிறார்கள், அவர்கள் எந்த விதமான
பழைய மாடல்ரா.
இல்லை இல்லை தொப்பி
சூழ்நிலையில் வளர்கிறார்கள், அவர்களுக்கு பெற்றோர்கள் எந்த அளவுக்கு ஆக்கப்பூர்வமாக ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க. நிறைய வீடுகள்ல பிள்ளைகளை வந்து நல்ல பள்ளிகள்ல படிக்க வைப்பாங்க, கேட்பதெல்லாம் வாங்கி கொடுப்பாங்க, பணம் செலவு பண்ணுவாங்க.
நம்ம ஹேண்டில் பார் எப்படி மாடிஃபிகேஷன் போட்டுக்கோன்னு பாருங்க, மிரண்டுருவீங்க.
ஆனா மிக முக்கியமான நேரத்தை அவர்கள் அதை அவங்களுக்கு தெரியறது இல்லை.
யாருங்க ஹேண்டில் பார் மாடிஃபிகேஷன் குப்பைக்குள்ள விழுந்துருச்சு. எப்படி
அவங்களுடைய சிந்தனைகள், அவர்களுடைய பழக்க வழக்கங்கள், அவங்களுடைய உணர்வுகள் தான் அவங்க.
ஹேண்டில் பார் தெரியுதா எல்லாருக்கும்? டே இங்கே ஹேண்டில் பார் பார்த்தீங்களா? கொம்பு மாதிரி.
அதனால இளமையில மனநலத்தை பாதுகாக்கிறதும் அதை வளர்ப்பதும் எதிர்காலத்துல உறுதியான
பிளாக் கலர் ஸ்ப்ரே வாங்கி அடிச்சு விட்ருவோம். பெயிண்ட் இருக்கா?
இருக்குல்ல, அதான் சொன்னேன்.
அடித்தளம் இவங்க தான் இருக்கும்.
இந்த எடுத்துருவோம்.
அவர்கள் தான் எதிர்காலத்தில் ஒரு சிறந்த
எங்கள் அண்ணன் மனசை பார்த்தீங்களா, தங்கம் போல எடுத்து பெயிண்ட் அடிச்சு
தொப்பியை வச்சு அளக்கணும்.
சமுதாயத்தில் பொறுப்பு மிக்க ஒரு மனிதர்களாக வளர்வாங்க.
அதெல்லாம் அளந்து இது அந்த ஒரு உள்ள நடுவில் ஒரு சின்ன இது மாதிரி காட்டுமே, அதானே?
இன்றைக்கு நம்முடைய இளைஞர்களுடைய நிலைமை, அது இளம் வயது பிள்ளைகளோட நிலைமை கூட எப்படி இருக்குன்னா, கல்வி தரும் மிகப்பெரிய மன அழுத்தம்,
சரி, நாளைக்கெல்லாம் இப்போ எதுக்கு போயிட்டு
ம்.
போட்டிகள், போட்டி மனோபாவம், குறிப்பாக சமூக ஊடகங்கள் தரும் பெரும் தாக்கம்,
கண்ணால என்ன விட்டா கண்ணால வாட்ச 5 ஆம்சன் பாத்துக்கோ.
ம்.
அதை காட்டிலும் குடும்ப உறுப்பினர்கள் அல்லது பெற்றோர்களின் அதிக எதிர்பார்ப்புகள், இது மாதிரியான காரணத்தினால அவங்க வந்து நிறைய மன அழுத்தத்தை
பார்த்தீங்களா காய்ஸ்? இப்போ நம்ம அண்ணன் பக்கா மாட்டோம். நம்ம அதுக்குள்ளே இதுக்கு அடிச்சிருவோம் பெயிண்ட்.
எதிர்கொள்றாங்க.
ஆ இந்த ஒரு நிமிஷம்
இதை நம்ம சரியான நேரத்துல கவனிக்க விட்டோம்னா மனசோர்வுங்கிற டிப்ரெஷன்,
நான்
இந்தா இந்தா பையன்
ஒரு பய உணர்வு அவங்க அடிமனசுல இருந்துகிட்டே இருக்கும்.
அதே தானே தம்பி,
இங்க பாருங்க.
இல்லைன்னா இதெல்லாம் ஒரு கோபமா வெளிப்படும், எரிச்சலா வெளிப்படும்.
நல்லா இருக்கா
அவர்களுடைய சுய கௌரவம், அந்த செல்ஃப்
பார்த்தால கண்ட.
ப்ரோ? என் ஃபோன் என் ஃபேனா ப்ரோ, ரொம்ப
எஸ்டீம் அப்படின்னு சொல்றோமே, அதுவும்
இந்தா
நன்றி ப்ரோ.
தன்னம்பிக்கை என்கிற செல்ஃப் கான்பிடன்ஸ் இதெல்லாம் வந்து குறைஞ்சிக்கிட்டே போகும்.
சூப்பரா தம்பி. நான் ஒரு நிமிஷம் தம்பி, அண்ணே இது கூட அடிச்சுக்கிறேன், கோச்சுக்காத.
இதனால அவர்களுடைய கல்வியிலையோ அவர்கள் தொழிலிலோ அல்லது
இவர்கிட்ட இருக்கானே இது.
அவர் வேற வண்டிக்கு அடிக்கிறதுக்கு மாட்டி வச்சிருக்காரா தம்பி.
அவர்கள் குடும்ப உறவுகளோடையோ நட்புகள் கூடயோ ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கைய வாழ மாட்டாங்க.
அண்ணே அதை எடுத்து அடிக்கிறேன்டா.
தொடர்ந்து பேசலாம் டாக்டர், ஒரு விளம்பர இடைவேளைக்கு பிறகு.
Roshan school bags and college bags உறுதியானது, உத்தரவாதம் உள்ளது மற்றும் light weight and colourful.
yeah.
Roshan school bags அன்றும் தரமானது, இன்றும் அதுவே நிரந்தரமானது.
அண்ணே பார்த்தீங்கன்னா நமக்காம கொடுத்துருக்காரு. ஹேண்டில் வர ஜம்முன்னு மாடிஃபிகேஷன் போட்டிருக்கோம் ப்ரோ.
ரோஷன் ஸ்கூல் பேக்ஸ்.
ரொம்ப நன்றி ப்ரோ, பிக் ஃபேன். ரொம்ப நன்றி ப்ரோ, நன்றி ப்ரோ. நானும் உங்க எல்லாருக்கும் ஃபேன் ப்ரோ. நீங்கள் இல்லைன்னா நான் இல்லை ப்ரோ.
நாளை முதல்.
Okay okay. திரும்பி வா உன் திசை எது தெரி. ஆ ஆ உன்னிலே ரத்தம் அது நித்தம் ஜதிக்கட்டும்.
200 ரூவா கணக்கு சொல்ற மாதிரி இருக்குண்ணே. இவர் சொல்ற பார்த்தா 600 ரூவா கணக்கு.
கொடுத்துக்கு வாங்கிக்கூடா, ஏதாவது ஒரு ரேட்டு போடுவாப்ல நல்ல ரேட்டா.
இல்ல அதான் 600 ரூவா சொல்றாரு.
உனக்கு எவ்வளோ ஏற்கனவே எவ்வளோ கொடுத்துருக்கா?
200 400 ரூவா கொடுறாங்க.
ஏற்கனவே 200 ரூவா கொடுத்துருக்கேன், 400 ரூவா தராரா? 5 ஆம்ஸ் பேட்டரி கூட ரேட் எவ்வளோ தெரியுமா? ஒரிஜினலு அவர் சொன்னார்ல 1500 ரூவா கணக்கு சொன்னார்ல, வந்துடும். வழிவிடியா அம்சம் வச்சுக்கா.
சரிண்ணே எடுத்துக்கிறேன் நாளைக்கு. நாளைக்கு இந்தா இந்தா இருக்கு பாருங்க. அண்ணே இந்தாண்ணே.
இதானா
சந்தோஷ்ண்ணே.
உங்களுக்கு? அதை அடிச்சுட்டு இருந்தாங்க உங்களுக்கு அடிச்சுக்க. பேட்டரி அடிச்சு விடவா? எதுக்கு அடையாளத்துக்கா? தம்பிக்கு பேட்டரிக்கு அடையாளத்தை பாருங்க, சபரிவாசன் போடுறவா?
ஏய் இங்கிட்டு போடு, ஒரு வாரத்துல போடுங்க
ஏ அது போட முடியாது, சும்மா சொன்ன புஷ்ஷுன்னு இப்படி தான் வரும்.
போதும்.
தம்பி பேட்டரி அடையாளத்தை பார்த்துக்கோங்க. நமக்கு பையன் முரட்டுத்தனமா இருக்கான்.
நீயே பார்த்துக்க, எனக்கு தேவையில்ல. எனக்கு 400 ரூபா தான் பேமெண்ட்டு.
ரைட்டு
ஏய் பைக்கில் அடிக்காதடா.
இந்தாங்க, சும்மா ஆடுக்கு சொன்னேன், அடிச்சு முடிங்க.
250 போட்டேன்.
வராத பொழுது வருகிற பொழுது.
ஆ சரி 300 ரூவா கணக்கு, 300 ரூவா தரேன். 100 ரூவா எங்க இல்லையா?
நான் வந்து கரெக்டாக பேசுவேன், இன்னமும் சொல்கிறேன்.
எவ்வளோடா சொல்றாரு?
400 ரூபா தான் கேட்டிருக்கேன்.
மேற்கொண்டு 400 ரூபாயா?
ஆமாம், 600 ரூபா கணக்கு கேட்டிருக்கேன்.
அது ஓவர் அவர் பாடு.
நீ உனக்கு எவ்வளோ கொடுத்தேன்னு நீனே சொல்லு.
எனக்கு 700 ரூபா கணக்கு வந்துச்சு. என் பேட்டரி கொடுத்தது போக 400 ரூபாயா 600 ரூபாயா கொடுத்தேன்.
சரி நான் என் பேட்டரியும் தரேன் 100 ரூவா.
ப்ரோ வாங்க.
ஆ
காசு தாங்க, கால் வாங்க. ஏய் ஏய் அதை அடிக்காதடா. இங்கே பெயிண்ட் இதாக இருந்தால் இங்கே பத்தாது.
சரி ஓகே, ரைட் ரைட் ரைட்டு. இந்தா வேண்டாம் வேண்டாம், நான் அடிக்கவே இல்லை.
நீ தான் ஒரு தப்பா
இந்தாங்க. ஆஹா லைவ் யூடியூப் சேனல் வச்சுக்க ப்ரோ. இவர் பார்த்தீங்கன்னா இவருக்கு மணப்பெண் தேடுறோம், யாராவது இருந்தீங்கன்னா வாங்க. இந்த மாதிரி புல்லட்லாம் வச்சிருக்காரு, ஐபோன் 16 வச்சிருக்காரு. ஐபோன் இவருக்கும் பொண்ணு தேடுறோம். கடையில் இருக்கு, அவர் புருஷை கொடுப்பாருன்னு தெரியல. பாத்தீங்கன்னா இவர் தான் பண்ணுவார். ஏ கணேஷ், அவர் கடையில போட்டிருக்காருடா கணேஷ். நான் அதை அமர்த்த சொன்னேன். ஏய் லைட்டை வண்டி அமர்த்துங்க.
கோமாளி ஆயிட்டாங்க.
எத்தனை பேர் பாக்குறாங்க?
இவெல்லாம் ஒரு 10 பேர் பார்த்தாங்க, இப்போ 2 பேர் தான் பார்க்குறாங்க. இவருக்கு மணப்பெண் தேவை, இவருக்கு தான். ஐயோ ப்ரோ, ஏன் ப்ரோ ப்ரோ கொடுங்க.
ப்ரோ போன் வாங்கிட்டோம்.
சரி சரி, அங்கிட்டு அவங்கள காட்டல. லைவ் வேண்டாம் வேணாம், சும்மா இருக்கா, வேண்டாம்.
இருங்க இருங்க, உங்களை சொல்றேன். இவருக்கு தான் புது ஒய்ஃப் வேணும், பாத்துக்கோங்க.
ஏற்கனவே ரொம்ப ரொம்ப சக்கரை
ஏற்கனவே நாலு இருக்கா ப்ரோ? ரெண்டு இருக்கா?
வேண்டாம், சாரி தெரியாம. பாருங்க கேளுங்க, இவர் லவ்வர். இந்த உங்க மாமனாருக்கு லிங்கை ஷேர் பண்ணி விடுறேன், இவரை பார்த்துக்கோங்க. அப்பாட்ட சொல்லி பொண்ணு தரது தான் புல்லட்ல பாருங்க, ஆறு அடிச்சு காட்டுறாரு. மணப்பெண் தேவை, சென்னையில் ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்றாரு. Right, bye bro.
அவரு வேற என்ன பாஸ் என்ன பாஸ்ன்னு.
நீ இருக்கா?
நாளைக்கு ஃப்ரீயா இருக்கும்னா நாளைக்கு வந்து.
ஆஹா, ஸ்ப்ரே பெயிண்ட் ஆகி மனமா இப்படி அடிச்சிடலாம் போல என்ன சார்.
சும்மாரா சும்மாரா
நம்மளும் வண்டி நீட்டா தெரியுது பார்த்தீங்களா?
சும்மாரு. இதுவே ஓசியில் அடிச்சுக்கிட்டு இருக்கேன்
இதுல என்ன எங்க அம்மாலாக்க வண்டி புதுசா தெரியுது.
தம்பி.
எப்படி
இதுக்கெல்லாம் அடிக்கவே தேவையில்ல தம்பி, ஓசியில் அடிச்சுக்கிட்டு இருக்கோம்.
சைலன்சர்
ஏய், இந்த டப்பா நீ தான் வாங்க போற, எனக்கு தெரியாது.
முடிஞ்சேப்பா, நான் தொடவே இல்லைப்பா, பார்த்துக்கோங்க பாய்ஸ், நான் தொடவே இல்லை, சும்மா கொஞ்சம் தான் அடிச்சேன்.
இந்த வேலை முடிஞ்சோன்னா வெளி வேலை ரெடியாக இருங்க. அதுக்குள்ள எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு போகணும்.
நம்ம சபரிவாசன் வண்டியை பார்த்தீங்கன்னா கொடூரமாக மாற்றிருக்காரு. முன்னாடி பாருங்க, வீராச்சபரின்னு சொல்லி பேர் ஒட்டியிருக்காப்புல. சபரிவாசன் லைட்டை போட்டு காட்டுக்கோங்க வண்டியில.
ஏன்டா
ஏ கண்ணு நக்குது, அலறுவானுங்க என்ட்ரிக்கு அப்படின்னு சொல்லி போட்டு காட்டுங்க. என்ன இப்படி குண்டாவில் டேப் ஓட்டி வண்டியவே அந்த பூம்பு மாடு மாதிரி ஆக்கிடுவாரு. நல்லா இருக்க வண்டியும் பூம்பு மாடு மாதிரி ஆக்கிடுவாரு சபரிவாசன்.
என்னாச்சு?
டேப்பை குண்டாபுரம் அப்படியே ஒட்டுவாங்க.
ஏன் அது ஒட்டு, அதாவது எப்படின்னா இங்க இருங்க, இங்க ஒட்டி இருந்தேன், அது இழுத்துருச்சு. லைட்டை பார்க்கலையா? அந்த வருங்க லைட் அப்படியே இழுத்துருச்சு.
Madankumar bro, hi bro, bye bro. எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயர் ப்ரோ. எனக்கும் ஹாப்பியாக இருக்கணும், எல்லாரும் சாமியை கும்பிடுங்க ப்ரோ. போட்டு விட்றாத, ஸ்டார்ட் பண்ணிவிடு. சபரிவாசன் தான் வண்டியை ஸ்டார்ட் பண்ண போறாரு. ஸ்டார்ட் பண்ணுங்க. இந்த ஹெட்லைட் அமுத்திரு, இந்த லைட் அமுத்திரு. பார்த்துக்கோங்க எப்படி இருக்காப்ல.
எட்டு தெரியுதா?
ஆ ஆ தெரியுது. இரு வரேன். எப்போ இப்போ திருக்கு சபரிவாசனை பார்த்துக்கோங்க காய்ஸ், எப்படி இருக்காப்ல ஆளு.
வா இப்ப அந்த வண்டி
உன் மச்சான் முடிங்க வச்சுக்கோனா.
நான்
சொல்றாங்கல்ல, நான் உப்பு விற்க போனேன், மழை பெஞ்சது, நான் உளி விற்க நல்லா இருக்குது அப்படின்னு எதிர்பார்ப்பு ஒரு நெகட்டிவ் எதிர்மறை
வச்சுக்கிறேனே, வேற கோயிலுக்கு அப்பா எல்லாம் பாலிஷ் பண்ணி வையே. நாளைக்கு தான்
ஏன் இப்படி
அவரு சாமி கோயிலுக்கு போக வேண்டாமா?
இருப்பாங்க. அவர்களெல்லாம் நம்ம முன்னோரா
போர்க்க ஏற்றுவாருண்ணே, சும்மா இருங்கண்ணே, நீங்கள் வேற.
இது போலெல்லாம் நம்ம மனசை
டயா அவன் இது ஓடி போயிடும் போல.
இல்லை இல்லை சும்மா இருங்க, நீங்கள் வேற.
வைத்துக் கொள்ளாம பிள்ளைகளை நல்ல மனதை வளர்த்து கொள்ளணும்.
போர்க்க ஏற்றுனா நாளைக்கு வேலையே ஓடாது.
எனக்கு என்ன, நான் வந்து என்னோட கணிப்புல நான் சொல்றேன், அவர்
அதனால பல்வேறு பிரச்சனைகளை எதிர்கொள்ளும் ஆற்றல்
மாட்டுவார்.
சொல்லல, நான் என் கணிப்புல சொல்றேன்.
குறிப்பாக
நீங்கள் கொஞ்ச நேரத்துக்கு கணிக்க வேண்டாம், கம்முன்றுங்களேன்.
அந்த மார்க் குறைஞ்சு போயிடுச்சு, வீட்டு ஸ்கூலு திட்டுறாங்க அப்படின்னா நான் எதுக்குமே லாய்க்கு இல்லை, நான் வாழறதுக்கே லாய்க்கு இல்லை,
மாட்டட்டா அவரு. ஆ என்னடா உனக்கு என்னடா வேணும்? என்னையா?
வந்து
எனக்குன்னு
ஆ
பிளிங்க் ஆகி பிளிங்க் ஆகி எரியுது.
ஒரு வேலை இல்லை.
அடி சபரியாசனம் பாருங்க, கொடூரமா இருக்காரு பாருங்க. அவரை பாருங்க, அவர் மண்டையை பாருங்க. 4 நாளா குளிக்காம மண்டை ஊரா பாருங்க. முந்தான திறக்குன மூடா அப்படியே மண்டையில இருக்கு.
அது எப்படின்னா அந்த வெடிக்க அப்புமா வெடிக்கிற வந்து
லேசா கலட்டணும்.
மனசை நல்லபடியா வச்சுக்கணும். குடும்பம் மிக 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 முக்கியம்.
குருசாமியும் வரல இன்னைக்கு, பிஸியா இருப்பாரு.
குடும்பத்தில் உள்ள அனைத்து உறுப்பினர்களும் ஒன்றாக அமர்ந்து சாப்பிடுறது ஒரு நேரமாவது
அது எதுல லூஸ் பண்றது?
அடியில சைலன்சரை லேசா லூஸ் பண்ணணும்டா.
ஒதுக்கணும். பிள்ளைகளோட போதுமான அளவு நேரத்தை செலவு செய்து ஒரு தோளோடு தோள் நிற்கும் தோழன் போல் பழகணும்.
லைக் பண்ணியிருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம அண்ணனுக்காக தான் பஜாஜ் பஸ்ரீஸ் நம்மால் எப்படி
பள்ளியும் வந்து அந்த பையனை ஒரு மார்க் எடுக்கிறதுக்கான கருவியாக பார்க்காம இந்த சமுதாயமும் ஒரு பையனை வந்து நல்ல வேலை கற்றுட்டு போடுறான், நல்லா படிச்சான்,
இது உன் வண்டியோட சேர்ந்து தானே டிஸ்கவர்? ஏன்னா அதே மாடலா இருக்கு, அதே மாதிரி.
அப்படின்னு நினைக்கிறேன். அவன் சமுதாயத்துக்கு ஒரு ஆக்கப்பூர்வமான பங்களிப்பை செய்கிறானா அப்படிங்கிறது. அந்த மாதிரி பெற்றோர்கள் வந்து இந்த பிள்ளைகளோட உணர்வுகளை புரிந்து கொள்ள ஆர்வமா இருக்கிறவங்க எதுக்கெடுத்தாலும் இந்த புள்ளைய அப்படியே திட்டிக்கிட்டே இருக்கிறது, அப்படி படி இப்படி படி, அங்க பாவம், அவன் ரெண்டு படிக்கிறான், இவன் படிக்கிறான், நீ எப்படி லாய்க்கு நெகட்டிவ் ஒப்பீனியன் சொல்றது.
கரெக்டாக என்ன 1 ஹவர் வந்துருவாருண்ணே. 1 ஹவர் ஓகேவாண்ணே? 1 ஹவர் தான், அவ்வளோதான். என் வண்டிக்கு இப்போ தான் போர்க்கு ஏற்றி அப்படியே கிளம்பிடுவார். அண்ணே இதுக்கு வீலை ஏற்றிடுவாருண்ணே. போர்க்கு மட்டும் தான் எனக்கு இன்னைக்கு போர்க்கு ஏற்றி நிப்பாட்டிடுவார். மிச்சம் வேலை நாளைக்கு தான்.
அதுக்கப்புறம் ஆசிரியர்கள்ங்கிறவங்க மற்றவங்களும் பரீட்சாக பார்த்து மாணவர் பார்க்காம அவருக்கு மனசு அப்படிங்கிறதையும் கவனித்து புரிந்து கொண்டு அவர்களுடைய மனநலன்,
எனக்கு புரியுது அவர் வீட்டில். ஏ வந்துடுவார் 8:20ண்ணே, 9:30க்கு வந்துடுவார். ஏ 9:30க்கு வந்துடுவாருண்ணே.
ஏ வந்துடுவாரு வந்துடுவாரு.
கணிப்பை கூர்வதும் ஆற்றல், அவர்களுடைய
ஏ
அப்படியே சொல்லிட்டேயா, அப்படியே சொல்லிட்டேன்.
சக்தி கூர்மைக்கு ஏற்ப இவர்கள் கல்வியை பயிற்சியாக கொடுக்கணும்.
டக்குனு முடிச்சுட்டு கிளம்பியா கோயில்.
இளைஞர்கள் வந்து அவங்களோட மன அழுத்தத்தை
இல்லை அதெல்லாம் காலைல மதியமே அடிச்சிட்டாரு.
ஏய்
ஏ அதெல்லாம் அடிச்சிட்டாருண்ணே.
மறைக்காம எனக்கு இப்படி ஒரு பிரச்சனை இருக்கு
என்னத்தா,
இருங்க, நான் கப்பா வீடியோ எடுத்து அனுப்புறேன்.
அப்படிங்கிறத தன்னுடைய நெருங்கிய நண்பர்கள்கிட்டயோ ஆசிரியர்கள்கிட்டயோ அனுபவம்
வாட்ஸ்அப்பில் போட்டு விட்டுருவேன். ஏதாவது பண்ணீங்கன்னா அழுட்டு.
ஏய் நீ ஏன்ட்ட என்னத்தையா சும்மா, அவர் சும்மா வேலை பார்த்துட்டு இருக்காரு, அவரை போய்
முக்கியமான பெற்றோர்களோடயோ பகிர்ந்து கொள்ளுமாறு நம்ம
அன்னைக்கு அந்த அக்கா நம்பருக்கு அந்த அக்கா நம்பருக்கு ஃபோன் பண்ணி அக்கா நம்பர் இருக்குது வாட்ஸ்அப்பில் அனுப்பி விட்டுறேன் போட்டோ எடுத்து.
அதற்கு பிறகுதான் இந்த உலகத்துல குடியான், பொய், புரட்டம்,
ஏன்ட்ட சொன்னீங்கன்னா அவன்
ஏ அதெல்லாம் சொல்ல மாட்டார்.
தப்பு, இப்படி பல பக்கங்களை நோக்கி நாம
சும்மா நீ ஒரு அன்னைக்கு குடும்பத்துல குழப்பத்தை குழப்பத்தை உண்டாக்கிட்டாங்க, குழப்பத்தை உண்டாக்காதீங்கப்பா.
இப்ப இணைப்புல ஒரு நேயர் இருக்காரு, அவங்களை சந்திச்சிடலாம். வணக்கம். வணக்கம்.
உண்டாக்கிட்டாங்க.
தாடி மாயன் தங்கண்டையில மாட்டிக்கிட்டான்.
உங்க பேர் சொல்லுங்கம்மா.
அதுக்கு நான் போனேன், போய் டேங்க போட்டு வந்துட்டேன்.
From Madurai.
சொல்லுங்க நித்யஸ்ரீ.
இந்த வெள்ளை என்ன பண்ணிட்டான் தெரியுமா? அவங்க அப்பா இந்த மாதிரி
ஸோ சொல்லவே இல்லை.
இப்போ முன்னாடி சொல்லியிருக்க வேண்டியதானே, இப்போ நான் கேட்டிருப்பேன்ல, எவன்டா சொன்னான்ட்டு அவன் தேடி வந்துட்டான்.
கொஞ்சம் தெளிவா பேசுங்களே, கோபுரம் இருக்கிற இடத்துல இருந்து பேசுனீங்கன்னா தான் எங்களுக்கு கேட்கும்.
இந்த நக்கு தான் நக்காதான்.
வந்துட்டானே, அங்கே வந்துட்டானே, ஸ்டேஷனுக்கே வந்துட்டானே, ஸ்டேஷனுக்கு வந்துட்டேன்.
டவர் இருக்கான்னு பாருங்க. நித்யஸ்ரீ.
நான் கலை வந்து ஸ்டேஷனில் கழட்டு போட்டு எயித்தாப்பில் டீ கடையில் அங்கே
ம். சொல்லுங்க.
இப்ப நம்ம வந்து அடோலசன்ட் வந்து டீனேஜ் ஸ்டேஜ்ல வரோம்னு சொல்றாங்க.
பஜார்கிட்ட நந்தா சாரதா இதுக்கிட்ட இதை மாட்டினது வெள்ளை சட்டை மாட்டிக்கிட்டியா?
வந்து நிறைய எஃபெக்ட் நடக்குது. நாம அதை கண்ட்ரோல் பண்ணி நம்ம கிளாஸ்ல உட்காந்து இருக்கும்போது நம்ம யூனிக்கா இருக்கோம்.
காக்கி சட்டையில மாட்டினாலே கலை வந்திருப்பேன், நான் கூப்பிட்டுருப்பேன். இவன் மாட்டினது வெள்ளை சட்டைகிட்ட மாட்டிக்கிட்டேன்.
அந்த சொசைட்டி நம்ம டிஃப்ரெண்டா பாக்குறாங்க. அந்த சொசைட்டி நம்ம எப்படி மாத்துறது?
நீ வேற கேளு, இவனை உள்ள போனது வச்சது எல்லாத்தையும் பார்த்து கலை வச்சு செஞ்சுட்டாங்க.
மருத்துவர் சொல்லுவார்.
அந்த பாப்பா என்ன சொல்லுதுன்னு ஒரு தடவை சொல்லுங்க, எனக்கு சரியா புரியல.
அதாவது அவங்க வந்து எல்லாரோட யூனிக்கா தனியா தெரியுறாங்களாம் சொசைட்டில.
வெட்டிடுச்சு கொத்த அழகம். ஐயோ வெட்டி தொலைஞ்சிருச்சு.
அப்ப இந்த சொசைட்டி வந்து அவங்கள தவறா தானே புரிஞ்சுக்கிறாங்க. அந்த சொசைட்டியை நம்ம எப்படி மாத்துறது அப்படின்னு கேக்குறாங்க.
பாருங்க, ஆபாச வார்த்தை பேசுறாரு இப்படி.
இல்ல, இவங்க யூனிக்கா தனியா தெரியுறாங்கன்னா இவங்க என்ன பண்றாங்க?
போச்சு கலை மாட்டிக்கிட்டான். போனா புண்ணிய மேல தவளை வந்தது இப்படி இல்லையா?
நித்யஸ்ரீ.
வந்து இப்போ மூவி கலரு இதெல்லாம் பாக்குறாங்கல்ல, அவங்க பேசும்போதே நம்ம
கம்மனே இருந்தாப்லையா?
பாம்பு சொன்னேன் போடுவேன் மாட்ட தெரியாது.
தப்பா இந்த மாதிரி பண்ணும்போது நம்ம வந்து
ஒன்று அவன் தப்பா மூடி போட்டான்.
ஓ, பூமரன் சொல்லிடுறாங்க. அதாவது அவங்க வந்து தவறான பாதைக்கு போறப்ப ஏன் இப்படி போறீங்கன்னு உங்க அட்வைஸ் பண்ணோன்னே இவங்களை வந்து அவங்க நீ இன்னும் மாறல, நீ இன்னும் இளமைக்கே வரல அந்த மாதிரி சொல்ல ஆரம்பிச்சிடுறாங்க.
அடிச்சதுக்கே 15,000 ரூபா தந்தான். அவன் அப்பு அவன் அப்பு அவன் அப்பு எனக்கு காசு தரல, நல்லா தேடி அவன் சாப்பிட்டு
அவங்கள எப்படி மாத்துறதுன்னு
இததான் வந்து இந்த ஃபியர் ஆஃப் மிஸ்ஸிங் அவுட்
கையெடுத்து தொலைங்க. இந்த இருக்கு பாருங்கண்ணே, இங்க பாருங்கண்ணே.
அது இருக்கட்டும்.
ஃபியர் ஆஃப் மிஸ்ஸிங் அவுட் அப்படிங்கிறது ஃபோமா அப்படின்னு கூட சொல்லுவாங்க.
அவனுக்கு சேட்டை வாயு
இன்றைக்கு நம்மளுடைய பிள்ளைகள் வந்து இந்த வாட்ஸ்அப்போ இல்ல ஃபேஸ்புக்கோ போன்ற சமூக வலைதளங்கள்ல அதிகமா
அவன் அக்கா நான் வாரேன் இல்லைன்னா அவனை வர சொல்லிடுவான்.
அவர்களோடு அந்த ஃப்ரெண்ட்ஸோட
அது அவன் மருமை அவனுக்கு
போறாப்ல, பார்க் போறாப்ல, எங்கேயோ நடக்க போறாப்ல, எங்கேயோ பார்க் போறாப்ல, இவங்க போகல, இல்ல ஒரு ப்ரோக்ராம்ல அப்டேட் ஆயிடுச்சு அப்படின்னாக்க இவன் வந்து ஒரு
அருந்தர்ல இருக்கு. இருடா, நான் போயிட்டு வரேன்டா.
எங்க
எதுக்கு லாய்க்கு உனக்கு நீ வந்து
இதை மாட்டிட்டு வரேன்டா.
வீட்டுல விட்டு வரேன்.
போயிருக்க, நீ வந்து இப்ப இருக்கிற
விட்டுட்டு வராத, நான் கோயிலுக்கு போக போறேன்.
இப்போ நாளைக்கு எப்படி கடை திறப்பீங்க?
இருக்க, நீ வந்து
ஆ
வந்துடுவேன்டா காலைல.
சுச்சுவேஷன் தகுந்த மாறல அப்படின்னு மூணு
ஏ அடிக்காதான் ஒரு டப்பா பெயிண்ட் உன் கணக்கு,
சும்மா இருங்க, கொஞ்சம் தான்.
உன் கணக்கு தான். உன் தம்பி வண்டியில புரியாதா?
ஸோ ஏற்கனவே அவங்க சண்டைக்கார ஓட்டுக்கிட்டு இருக்காங்க. என்ன அவங்ககிட்ட போய் சொல்லுங்க,
நீ அடிச்சதுக்கு அதுதான் கணக்கு.
சொல்லாதீங்க அவங்ககிட்ட.
நினைக்கிறாங்க. ஆனா அந்த மாதிரி இருக்கணும்ன்ற அவசியம் இல்லை.
ஏய் காலைல வந்துடுவேன், 9 மணிக்கு வந்துடுவேன்.
இவங்க செய்யும் செயல் சமுதாயத்துக்கு இணைந்து நியாயமாகவும்
அடி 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 அதான் அடியா, நல்லா அடியா, நல்லா அடியா, எனக்கு தேவையில்லை.
சமூக அரசார்ந்த அப்படின்னாக்க அரசு இவங்க கைது
அவன் தம்பி தானே. அடியா அடியா, தங்கத்தை 2 டப்பா
ஏ
மற்றவங்களை பத்தி இவங்க கவலை.
எடுத்துட்டேன்ருவேன்.
சும்மா இருங்க, நம்ம பையன் அதை கேட்டா நீ காலின்னு சொல்லிடுவேன்.
இந்தா பெருமாள்டா கல்லுன்றுவேன்.
நம்ம என்ன சொல்றாங்கன்னு யோசிச்சுதான் நம்ம பண்ணணும்.
தம்பிக்கு ரெடி ஆயிடுச்சா இல்லையா?
மத்தவங்க என்ன நினைக்கிறாங்க, என்ன நம்மள சொல்றாங்கன்னு நம்ம யோசிச்சு பண்றதுதான் நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்க.
அவனுக்கு ஒன்றும் இல்லை, அவன் கல் சரியா அடியே போடி கல் தூங்கி எருமா கல் உனக்கு போடுவாங்க 2000 ரூபா ஃபைனு.
அதே மாதிரி சொசைட்டியை மாத்துறது நம்ம தான்.
ரேஸ் வண்டி ஓட்டக்கூடாதுன்னு இருக்காங்க.
ஒரு பாடலை பிறகு நம்ம தொடர்ந்து நிகழ்ச்சியில இணையலாம். நன்றி.
அடி அடி அடி, நல்லா அடி, நல்லா அடி, நல்லா ஊற்றிக்கடா, எனக்கு தேவையில்ல.
ஏ கொஞ்சம் தானே, கொஞ்சம் தானே அடிக்கிறேன், அவ்வளோதானே.
ஒரு டப்பா நீ எடுத்துட்டா.
சும்மா இருங்கண்ணே.
அடி அடி அடி,
நீங்க மிச்சத்தை நீங்க யூஸ் பண்ணி என்னைய கோர்த்துடா பாக்குறீங்க.
நல்லா அடி, நல்லா அடி, மேலே ஏறி அடி,
அரையும் குறையுமா நிப்பாட்டாத, நல்லா பளிச்சுன்னு ஆக்கு.
நல்லா அடிடா. ஏய் மேலே ஏற்றி அடிடா. அடி அடி அடி.
ஆஹா, கொஞ்சோண்டு யூஸ் பண்ணிட்டு வச்சிருவேன்.
ஏய் அந்த துருவா இருக்கு, என்ன அடி.
ஆஹா,
ஏய் அடி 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 அடி. பெருமாள் என்ன சொல்லிட்டாரு, அதனால தான் நான் பார்த்துக்கிறேன்ட்டாரு.
அவ்வளோதான், போதும்.
அடி அடி அடி.
போ.
ஏய் ஏய் டப்பா காலி பண்ணிட்டான். அடி அடி. என்ன அப்படியே ஊற்றி அடிக்கிற தானா தலை வருமா? ரைட்டு ரைட்டு. அடி அடி அடி. ஏ அந்த வீடியோ எடு.
ஏ சும்மா இருங்க.
அடிக்கிட்டு அடிக்கடா. இந்த வீடியோ தூக்கிட்டு வந்து உன் பேஜில் தான் இருக்கிறேன்.
அது வைத்தா.